டிப்ரெஷன் என்று சொல்லக்கூடிய அந்த மனநல பாதிப்பிலிருந்து விடுதலை அடையலாம்.
வந்து டெய்லி வந்து பார்த்துட்டு இருந்தேன். அதனால எனக்கு நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடந்திருக்கு.
அம்மனை பார்க்குறதுக்கே ஒரு அழகுங்க.
தென்னாடுடைய சிவனே போற்றி போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி. அருள்மிகு ஸ்ரீ ஆதி காமாட்சி சமேத திருநீலகண்டேஸ்வரர் ஆலயம், கேது பரிகார ஸ்தலம், கெருகம்பாக்கம். சென்னையில் போரூரிலிருந்து குன்றத்தூர் செல்லும் வழியில் முகலிவாக்கம் பாய்க்கடைக்கு அடுத்த ஸ்டாப்பில் கெருகம்பாக்கம் என்ற ஊர் அமைந்துள்ளது. இங்கு சுமார் ஆயிரத்தி இருநூறு வருடம் பழமையான இத்திருத்தலம் கேது பகவானாக இங்கு வரும் அனைத்து பக்தர்களுக்கும் ஸ்ரீ அருள்மிகு ஸ்ரீ நீலகண்டேஸ்வரர் அருள்பாலித்து கொண்டிருக்கிறார். ஆகையால் இது கேது ஸ்தலமாகவும் விளங்குகிறது. தொண்டை மண்டல காலத்தில் கட்டப்பட்ட இத்திருத்தலமானது சுமார் ஆயிரத்தி இரநூறு வருடம் பழமையான திருத்தலம். இப்பொழுது திருப்பணி வேலைகள் நடந்து கொண்டு இருக்கின்றது. அதுபோல் இங்கு விசேஷமாக கேது பகவான் தடைகளை நீக்கக்கூடியவர். திருமண தடை, வேலை, தொழில், உட உடல்நிலை, படிப்பு, குழந்தை பாக்கியம் போன்றவற்றிற்கு இங்கு வந்து செவ்வாய்க்கிழமைகளில் வந்து சுவாமியையும் அம்பாளையும் தரிசித்துவிட்டு சென்றால் அவர்களுக்கு ஐந்து வாரம் தொடர்ந்து வந்து இந்த பூஜையில் கலந்து கொண்டு இரண்டு கொள்ளு தீபம் அர்ச்சனை செய்து கொண்டு போனாலே போதும். ஐந்து வாரம் தொடர்ந்து வந்தால் தடைகள் விலகி அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேறுகிறது. அதுபோல இங்கு சுவாமி கே சுவாமியே கேதுவாக வீற்றிருக்கிறார். தனி சன்னதி கிடையாது கேது பகவானுக்கு. ஆலகாலம் விஷம் அருந்தியதால் திருநீலகண்டேஸ்வரர் என்று பெயர் பெற்று பாம்புனுடைய தலை வந்து கேது பகவான், வால் பகுதி ராகு பகவான். ஆகையால் இங்கு சிவலிங்க வடிவத்தில் பானமாக அமைந்துள்ளது. இங்கு உடல் பகுதி ஆவடையாரில் சுற்றி தண்ணீர் ஊற்றும் இடத்தில் வால் பகுதி அமைந்துள்ளது. அதை நாம் அபிஷேகத்தின் போது அதை நாம் தரிசிக்கலாம். ஆகையால் இங்கு சுவாமி லிங்க வடிவத்தில் கேது பகவான வீற்றிருக்கிறார். அதுபோல கேதுக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய விநாயகர் இங்கு மகாமண்டபத்தில் இங்கு அமைந்துள்ளார். உள் மகாமண்டபத்தில். ஏனென்றால் அவர் வந்து கேதுக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர். அதுபோல இங்கு முருகன் கிடையாது. ஏனென்றால் சண்டிகேஸ்வரர் அதிதேவதையாக விளங்கக்கூடியவர் சண்டிகேஸ்வரர். கேது பகவானுக்கு அதிபதி விநாயகர், அதிதேவதை சண்டிகேஸ்வரர். ஆகையால் இங்கு முருகன் இருக்க வேண்டிய இடத்தில் சண்டிகேஸ்வரர் உள் பிரகாரத்தில் இருக்கிறார். அதுபோல் காலபைரவரும் உள் மகாமண்டபத்திலேயே வீற்றிருக்கிறார். இங்கு பரிவார தேவதைகள் கிடையாது. அதாவது பால விநாயகர், பிரம்மா, விஷ்ணு, தட்சிணாமூர்த்தி, துர்க்கை போன்ற பரிவார தேவ கோஷ்ட தேவதைகள் என்று சொல்வார்கள். அதை அது கிடையாது. இப்ப வெளியில் பிரகாரத்தில் நாகராஜரும் அதுபோல் நவகிரகம் மாத்திரம் வெளியில் சன்னதி அமைந்துள்ளது. மற்றபடி இங்கு சுவாமியே கேதுவாக இருப்பதால் அனைத்து தெய்வங்களும் மகாமண்டபத்திலேயே இங்கு இருக்கிறார்கள். அதுபோல் சுவாமிக்கு எதிர் திசையில் கிழக்கு கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி சந்திரனும் சூரியனும் இங்கு உள்பக்கமே அமைந்துள்ளார்கள். அதுபோல ஆதி காமாட்சி அம்பாள் திருநேத்திரதாரி, மூன்று கண் அம்பாளுக்கு திருநேத்திரம், திருநேத்திரம் என்றால் மூன்றாவது கண். அதுபோல ஸ்ரீ சக்கரத்தில் பிரதிஷ்டை, ராகு கேது அம்சம் உடையவள் அம்பாள். தெற்கை பார்த்து அம்பாள் இருப்பதால் யம பயம் போக்கக்கூடியவள். ஆகையால் சுவாமி வந்து தடைகளை நீக்கக்கூடியவர், அம்பாள் யம பயத்தை போக்கக்கூடியவள். இது கேது ஸ்தலமாக விளங்குவதால் இங்கு இந்த டிப்ரெஷன் என்று சொல்லக்கூடிய மனநல பாதிக்கப்பட்டவர்கள் இங்கு அடிக்கடி வந்தால் அவர்களுக்கு அந்த டிப்ரெஷன் என்று சொல்லக்கூடிய அந்த மனநல பாதிப்பிலிருந்து விடுதலை அடையலாம். அதுபோல தோல் வியாதி, ஸ்கின் ப்ராப்ளம் இருந்தால் அவர்களும் இங்கு வந்து நான் சுவாமியை தரிசித்து சென்றால் கண்டிப்பாக அதிலிருந்தும் விலகலாம். அதுபோல் நாள்பட்ட வியாதிகள் ஏதாவது இருந்தால் அதுவும் இங்கு வந்து குணமாகும். விஷக்கடிகள் விஷக்கடிகள் பாதிப்பு இருப்பவர்கள் இங்கு அடிக்கடி வந்தால் அதுவும் நிவர்த்தியாகிறது. ஏனென்றால் நாம் இங்கு கொடுக்கும் அந்த பிரசாதம், விபூதி பிரசாதமானது அபிஷேகம், அவருக்கு செய்யப்பட்ட அபிஷேக விபூதி பிரசாதத்தை அனைவருக்கும் நாம் கொடுக்கிறோம். ஆகையால் அந்த ஒரு அவருடைய விபூதியை நாம் நெற்றியில் பூசிக்கொண்டாலே நமக்கு குணமாகும். அது உடனே ஆகவிட்டாலும் ஒரு நாள் பட நாம் வந்து இங்கு வந்து தரிசனம் செய்தால் கண்டிப்பாக குணமாகிறது. அதுபோல் இங்கு காஞ்சி மகா பெரியவர் சுமார் அறுபது வருஷத்திற்கு முன்பாக பதினைந்து நாட்கள் தங்கி பூஜை செய்த ஸ்தலமாகவும் விளங்குகிறது. அது மட்டுமல்லாமல் இங்கு சுவாமியே கேதுவாக இருப்பதால் கேது பகவானே வழிபட்ட ஸ்தலமாகவும் இங்கு ஐதீகம். கேது பகவான் மகாமண்டபத்தில் உள்ள தூணில் இங்கு இருகரம் கூப்பி தியான நிலையில் சுவாமியை நோக்கி அவர் தவம் செய்வதாகவும் ஒரு ஐதீகம் இங்கு உள்ளது. அதுபோல் மேல்கூரையில் மேல்கூரையில் சந்திரன் பாம்பு சந்திரனை விழுங்குவது போல் ஒரு காட்சி உள்ளது இங்கு. அது வந்து இந்த கால சர்பதோஷம் என்று சொல்லக்கூடியவர்கள் இங்கு அடிக்கடி வந்து சென்றால் கண்டிப்பாக அவர்களுக்கு விரைவில் திருமணம் போன்ற அனைத்தும் நல்ல விதமான இதுவும் கிடைக்கும். அதுபோல் இந்த நாம் இந்த மண்டபம் மாத்திரம் ஆயிரத்தி இருநூறு வருடம், மற்ற எல்லாம் புதுப்பித்துக் கொண்டிருக்கிறோம்.
கிழமை. ஏனென்றால் எல்லா நாட்களிலும் நாம் இவருக்கு அந்த பரிகாரம் செய்ய முடியாது யமகண்ட நேரத்தில். ஆகையால் இவருக்கு உகந்த நாள் செவ்வாய்க்கிழமை. ஏனென்றால் நவகிரகத்தில் உள்ள அனைத்து கிரகத்திற்கும் நாள் உள்ளது, ராகுக்கும் கேதுக்கும் மாத்திரம் நாட்கள் இல்லை. ஆகையால் ராகு பகவானுக்கு ஞாயிற்றுக்கிழமை ராகுகால நேரத்தில் வழிபடுவது உத்தமம். அதுபோல் கேது பகவானுக்கு இங்கு செவ்வாய்க்கிழமை யமகண்டம் ஒன்பது பத்தரை அந்த நேரத்தில் இங்கு நாம் வந்து இரண்டு கொள்ளி தீபம் ஏற்றி நாம் அர்ச்சனை செய்து வந்து வழிபட்டால் நமக்கு அனைத்து பலன்களும் கிடைக்கிறது. அதுபோல் காலை செவ்வாய்க்கிழமை அதிக காலை ஒன்பது மணிக்கு இங்கு பரிகார ஹோமம், அர்ச்சனை போன்ற அனைத்தும் இங்கு விசேஷமாக ஒவ்வொரு பிரதிவாரமும் இங்கு நாம் செய்து கொண்டிருக்கிறோம். ஆகையால் நீங்கள் அந்த செவ்வாய்க்கிழமை ஒன்பது பத்தரை யமகண்ட நேரத்தில் வந்து நீங்கள் பயன்பெற்று செல்லலாம். அதுபோல் நம்ம ஆலயம் நடை திறந்திருக்கும் நேரம் காலை ஏழு மணியிலிருந்து பதினோரு மணி வரை, பிறகு மாலை நான்கு முப்பது மணியிலிருந்து எட்டு முப்பது மணி வரை ஆலயம் திறந்து இருக்கும். மற்ற விசேஷ நாட்களில் அந்த டைம் மாறுபடும். தல விருட்சம் வில்வம், இங்கு தல விருட்சம் வில்வம். மற்றபடி அனைத்து விசேஷங்களும் இங்கு நடக்கும். பிரதோஷம், பௌர்ணமி போன்ற அனைத்து விசேஷங்களும் இங்கு விசேஷமாக நடக்கும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
நான் வந்து இந்த கோவிலுக்கு டெய்லி வருவேம்மா. ஆக்சுவலி நான் வந்து சிவன் எப்பவுமே பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்திருக்கேன். வந்ததுக்கப்புறம் நான் சிவனை வந்து டெய்லி வந்து பார்த்துட்டு இருந்தேன். அதனால எனக்கு நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. ஏன்னா ஆக்சுவலி என்னுடைய ப்ரொஃபஷனில் நான் வந்து இப்போ வேற எதுக்கு போகணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அதெல்லாம் நல்லபடியாக நடந்துட்டு இருக்கு. எல்லாம் இங்கே இருக்கிற சுவாமி அம்பாளோட அருளால தான் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. நான் என்ன நினைக்கிறேனோ அதை விட ஜாஸ்தியாகவே நடக்கிறது இந்த கோவிலில் வந்த உடனே. டெய்லி வந்துட்டு இருக்கேம்மா. இதுதான் இந்த கோவிலோட ஒரு அதிசயம்.
ஓம் நம சிவாய. Gerugambakkam இது வந்து கேது ஸ்தலம். வந்து ம தினம் வந்துடுவேன் முடிஞ்ச வரைக்கும். ரொம்ப திருப்தியாக இருக்கும். சாமி அலங்காரங்கள், இன்னும் முக்கியமாக காமாட்சி அம்மன். காமாட்சி நல்ல ஆள் உயர கா காமாட்சி தெய்வீகமாக இருப்பாங்க. உள்ள கோயிலுக்குள்ளே நுழைஞ்சாலே ஒரு திருப்தியாக இருக்கும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அம்மனை பார்க்குறதுக்கே ஒரு அழகுங்க. ஓகே, கண்டிப்பாக ஒரு ஒரு தெய்வீகமாக இருக்கும். சொல்கிறத விட அனுபவித்து பார்த்தா தெரியும் நல்லாவே. அம்மன் முன்னாடி நல்லா நின்று அம்மாவை பார்த்துக்கிட்டு கண்குளிர சாமி கும்பிட்டுக்கிட்டே போனால் திருப்தியாக இருக்கும். நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இப்போ நல்லா டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. முன்னாடி முன்னாடி இருந்தே இருக்கிறேன். கோவில் முன்னாடி எப்படி இருந்தது, இப்போ எப்படி ஆகிட்டு இருக்கிறத பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறோம். எல்லாம் சிவன் செயல், எல்லாம் அவன் அருள். நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ திருப்பணிகள் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போது சிறப்பாக செய்கிறாரு. ஓகே, எல்லாருமே செகர் எல்லாம் நல்லா சிறப்பாக பண்ணுறாங்க. ஓம் நம சிவாய. வருவோம், சாமியை பார்ப்போம், திருப்தியாக இருப்போம்.